Welcome to என்னாச்சு?
என்னாச்சு? என்னாச்சு? என்னாச்சு?
ஹலோ மக்களே, இந்த எபிசோடில் Bigg Boss season 7 Tamil மக்களின் டைட்டில் WINNER Pradeep Antony அவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த பேரை ஒவ்வொரு டைமும் சொல்கிறப்போ இல்லை கேட்குறப்போ இல்லை எங்கேயாச்சும் பார்க்குறப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாகவே இருக்குங்க. ஏன்னா அவருக்கு அந்த மாதிரி நடந்திருக்கவே கூடாது பிக் பாஸில். பட் நிச்சயமாக காலம் பதில் சொல்லும். பிக் பாஸ் சீசன் 3ல கவின்னு ஒருத்தர் என்ட்ரானார். எப்படியும் அவர் யாருன்னு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். சரவணாச்சி சீரியலில் ரொம்ப பாப்புலரானார். அப்புறம் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சி போச்சு அவரை. பிக் பாஸில் அந்த ஃபேமிலி ரவுண்ட் வச்சப்போ அவரோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்டாக பிரதீப் ஆண்டனி உள்ளார என்ட்ரி கொடுக்குறாரு. அதுதான் அவரோட first step into the Bigg Boss house. வந்த உடனே கவினோட கணத்தில் பலார்னு ஒரு அடி வச்சாருங்க. அங்கேயே கால் பதிச்சிட்டாரு அந்த வீட்டில். அப்போவே மக்கள் மனசில் ஏதோ ஒரு விதத்தில் ஒரு இடத்த பிடிச்சிட்டாருங்க. பிக் பாஸ் சீசன் 7ல என்ட்ரி கொடுத்த பிரதீப் கமல் சார் கிட்ட, சார் இந்த மாதிரி ட்ரெஸ்லாம் நான் போட்டதே இல்லை சார், ரொம்ப கூச்சமாக இருக்குது அப்படின்னு ரொம்ப இன்னசென்ட்டாக சிம்பிளாக பேசிட்டு, நான் இந்த பிக் பாஸ் சீசன் 7 டைட்டிலுக்காக நான் போராடுவேன், என்னை அடித்து சாவடிச்சு இந்த டைட்டில் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு மாசாவே ஆரம்பிச்சார் இந்த சீசனை. அவர் வளர்ந்து வந்த விதம் ப்ளஸ் அவர் இருந்த லொக்காலிட்டி என்விரான்மெண்ட் எல்லாமே வேற மாதிரி இருந்திருக்குங்க. ஸோ அதே மாதிரி தான் அவர் இந்த வீட்லையுமே இருந்திருக்காரு, ரொம்ப ராவா. பட் அது மக்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சுன்னு தாங்க சொல்லணும். என்னை அடித்து சாவடிச்சுன்னு டைட்டில் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னவர்கிட்ட ப்ரூவே ஆகாத ஒரு உமன் சேஃப்டி கேஸை போட்டு ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. நமக்கு இன்னி வரைக்கும் என்ன புரியலனா, அங்கே வந்து 60 கேமரா இருக்குன்னு சொல்கிறாங்க. உமன் சேஃப்டிக்கு அகெயின்ஸ்டாக அவர் என்ன பண்ணிட்டாரு? அந்த கேமராவில் எங்கேயுமே ரெக்கார்ட் ஆகலையா? இவங்க பேசுகிற கெட்ட வார்த்தை அண்ட் பாஸ் பண்ணுற 18+ கமெண்ட்ஸ் எல்லாமே வந்து டிவியில் டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க வித்தவுட் சென்சார். அதுவும் இவர் தப்பான கமெண்ட்ஸ் பாஸ் பண்ணதா அப்படி சொல்லப்படுற கமெண்ட்ஸ் எல்லாமே ஓப்பனாகவே டிவியில் போட்டிருந்தாங்க. அது தப்பான கமெண்ட்ஸ்னால் டிவிலே சென்சார் பண்ணி தான் போட்டிருக்கணும். ஆனால் அதுவுமே போடல. ஒரு பக்கம் 2 பேர் கண்ணாடி வழியாக கிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் அப்பப்போ மைக்கை கழட்டி வச்சுட்டு ஸ்மோக்கிங் ரூமுக்கு போகிறாங்க. அதெல்லாமும் டிவியில் காமிச்சிங்க. இன்னொருத்தர் லைவாக அதுவும் நேஷனல் டெலிவிஷனில் வந்து கொலை மிரட்டல் கொடுக்குற அளவுக்கு பேசுகிறாரு, சொருகிருவேன் அப்படின்னு. அதெல்லாமும் பார்த்துட்டு சும்மா இருக்கீங்க. அண்ட் அதை டிவியில் டெலிகாஸ்ட்டும் பண்ணீங்க. அதுவுமே ஒரு பொண்ணை பற்றி தப்பு தப்பாக பேசிகிட்டு இருக்காரு, அதையும் டெலிகாஸ்ட் பண்ணீங்க. அதை டெலிகாஸ்ட் பண்ணது இல்லாமல் அதுக்கப்புறம் ஒரு டைம் பிளாஸ்மாவில் போட்டு காமிச்சு இன்னொரு டைம் வரை இன்சல்ட் பண்ணி விட்டீங்க. இது எல்லாத்தையுமே டிவி ஆர் ஹாட் ஸ்டாரில் காட்டுற நீங்கள் ஏன் பிரதீப் உமன்ஸ் அகெயின்ஸ்டாக என்ன பண்ணாருன்றது இன்னி வரைக்கும் நீங்கள் காட்டவே இல்லை. அந்த ரெட் கார்டு கொடுத்து அனுப்பின நெக்ஸ்ட் வீக் வந்து கமல் சாரை சேவ் பண்ணுன்றதுக்காக ஒரு எபிசோட் ஃபுல்லாக வேஸ்ட் பண்ணீங்க. அப்படி உங்ககிட்ட ப்ரூஃப் இருந்துச்சுன்னா 5 நிமிஷத்தில் போட்டு அந்த ப்ரூஃபை காமிச்சு மக்கள் மனசை கிளியர் பண்ணிட்டு இருக்கலாமே. அப்போ ஏன் அதை நீங்கள் அதை மிஸ் பண்ணீங்க? ஸோ நமக்கு என்ன கிளியராக தெரியுதுன்னா எந்த வித எவிடன்ஸுமே இல்லை, because அவர் அந்த மாதிரி பண்ணவும் இல்லைன்றது தான் நமக்கு இதுலேருந்து தெரியுதுங்க. கமல் சாரும் ரொம்ப சேஃபாக டெமோக்ராட்டிக் மெத்தடில் பெரும்பாலானோர் நீங்கள் இந்த வீட்டில் இருக்கிறது சேஃப்டி இல்லைன்னு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க, அதுவும் மெயினாக உமன் அப்படின்னு சொல்லி வெளியே அனுப்புனார். நீங்கள் நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஐஷுவும் அந்த ரெட் கார்டு தூக்கணும் அதில் ஒருத்தருங்க. ஆனால் அவங்க வந்து வெளியே வந்த உடனே அவங்க பண்ண தப்பை ரியலைஸ் பண்ணி ஓப்பனாக அவங்க சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்மில் ஒரு மன்னிப்பு கடிதம் போட்டிருந்தாங்க. அதில் பிரதீப்க்கும் ஸ்பெஷல் மென்ஷன் பண்ணி மன்னிப்பு கேட்டிருந்தாங்க.
Because she realised it. And அவங்க இந்த ஃபினாலே வீக்கு கூட வரவே இல்லைங்க இது வரைக்குமே. அவ்வளோதான், இனிமேல் வரவும் போகிறதில்ல அவங்க. யுகேந்திரன் அவர்களும் வரல, because he supported Pradeep outside the house. இதில் மிக மோசமாக நம்பிக்கை துரோகம் பண்ணது மாயா தாங்க. ஃபர்ஸ்ட் வீக்ல பிரதீப்போட அம்மாவை பற்றி தப்பாக பேசினாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரதீப் அண்ட் மாயாவுக்கு லைட்டாக அங்கேயே கிளாஷ் ஆச்சு. அதில் விஜயும் இன்வால்வ் ஆகியிருந்தார். அதுக்கப்புறம் he needs medical help, he's in danger அப்படின்லாம் சொல்லிட்டு அவர் இருக்க ஸ்மால் பாஸ் ஹவுஸில் நான் படுத்து தூங்க மாட்டேன், because I feel unsafe, என்ன ஏதாச்சும் பண்ணிடுவான் அவன் அப்படின்லாம் சொல்லி ஓவராக பில்டப் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் அதெல்லாம் பிரதீப்பை ஸ்டாப்பே பண்ணலைங்க. அவர் கேமில் பக்காவாக விளையாடிட்டு இருந்தார். மக்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி போச்சு. அண்ட் வீக்கெண்ட் எபிசோட்ஸில் அவருக்கு வர்ற கிளாப்ஸை பார்த்து ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே பயந்து போயிருந்தாங்க. இன்ஃபேக்ட் அவர் இருந்த அந்த ஃபர்ஸ்ட் 30 டேஸ்லேயே அவர் தான் வின்னர்ன்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சுங்க. அவ்வளோ இம்பாக்ட் கொடுத்தாரு அந்த கேமுக்கு. ஒரு பாயிண்ட்ல பிரதீப்பை எதுவுமே நம்மளால பண்ண முடியாது அப்படின்னு மாயா நினைச்சப்போ அண்ணன் தங்கச்சி பாசம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று எடுத்துட்டு வந்துட்டாங்க. அண்ணன் தங்கச்சி மட்டும் இல்லைங்க, லவ் அஃபெக்ஷன் எது வேணாலும் எடுத்துக்கோ, அந்த மனுஷன் எனக்காக நின்று இருக்கான், நான் அவனுக்காக நிற்பேன் அப்படின்லாம் சொல்லி எதோ டைலாக்லாம் விட்டாங்க. ஒரு டைம் அவங்க சொன்ன டைலாக்லாம் அவங்க 1% கூட ட்ரூவாகவே இல்லைங்க. பிரதீப்போட முதுகுல குத்தி தான் வெளியே அனுப்பி விட்டாங்க. அந்த காயம் இன்னும் கூட ஆறலைங்க. பிரதீப்போட எலிமினேஷனில் மாயா என்ன ரோல் ப்ளே பண்ணாங்கன்னா அவங்க தான் இந்த பிளானை போட்டு கொடுத்ததுங்க. இன்ஃபேக்ட் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பிரதீப் அவங்க கிட்டலாம் எதுவுமே தப்பாகவே நடந்துக்கலையாம், பட் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ரொம்ப தப்பாக நடந்துக்கிட்டாராம், அதனால இவங்க அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஸ்டாண்ட் பண்ணாங்களாம். இது வந்து அவங்களே கொடுத்த ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் இந்த ஷோ ஆஃப்டர் பிரதீப் எலிமினேஷன். மாயாவோட ஃப்ரெண்ட்ஸ் என்னெல்லாம் சொன்னாங்கன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பூர்ணிமா, அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சார் எனக்கு தூங்கவே பயமாக இருக்கு நைட்லலாம், என்னை பற்றி நிறைய தப்பான கமெண்ட்ஸ்லாம் பாஸ் பண்ணுறாரு அப்படின்னு சொன்னாங்க. என்ன கமெண்ட்ஸ் பாஸ் பண்ணாரு? ரவீனா அவங்க தப்பாக புரிஞ்சுக்கிட்டதை பிரதீப் மேலே மாற்றி விட்டாங்க. அதுதான் உண்மையாக நடந்த இன்சிடென்ட் அங்கே. என்னன்னா, மணி அண்ட் விஷ்ணு ஒரு ஃபுட்பால் கேம் விளையாடுறப்போ பிரதீப் ஒரு கமெண்ட் பாஸ் பண்ணுறாரு. அதை வந்து விஷ்ணு அண்ட் மணிக்கு அவர் பாஸ் பண்ணாரு. பட் ரவீனா அதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு பூர்ணிமாக்கு பாஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பூர்ணிமா கிட்டே போய் போட்டு கொடுத்துட்டாங்க. பூர்ணிமா அதை அகைன் பிரதீப் கிட்ட கிளாரிஃபை பண்ணிடுறாங்க. அண்ட் பிரதீப்பும் சொல்லிடுறாரு, இல்லை நான் உன்னெல்லாம் சொல்ல அவங்கள தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு. And Poornima was also convinced in that. ஆனால் கமல் சார்ட்ட என்ன சொல்றதுன்னு தெரியாத அந்த இஷ்யூவை திருப்பி எடுத்துட்டு வராங்க. தப்பான கமெண்ட்ஸ் பாஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பூர்ணிமா சொல்றாங்க. ஆனால் பூர்ணிமா பிராவோ பார்த்து என்ன சொன்னாங்க, செக் அவுட் பண்ற மாதிரி பார்க்கறான், தப்பா பார்க்கறான் என்ன அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. நீங்க எப்படி ஒரு பையன் மேலே அப்படி தப்பான ஒரு கமெண்ட்டை பாஸ் பண்ண முடியும்? அதான் அவர் வந்து 1 வீக் கூட ஆகல அந்த கமெண்ட் அவங்க பாஸ் பண்ணப்போ. ஒருத்தரை பத்தி எதுவுமே தெரியாம புரிஞ்சிக்காம பழகாம அண்ட் அவர் அந்த மாதிரி டைப்பும் ஃபர்ஸ்ட் இல்லவே இல்லை. அந்த வீட்டில் அப்படி அவர் கிடையவே கிடையாது. அவரை பார்த்து நீங்கள் எப்படி அது சொல்லலாம்? அது மட்டும் இல்லை, பிராவோ கிட்டே இன்னொரு time can we have some Bravo அப்படின்னு சொல்லிட்டு பூர்ணிமாவை கேட்டாங்க. அதெல்லாம் ரொம்ப நல்ல கமெண்ட்டா? அதே மாதிரி தான் அந்த ஒரு மாயா இன்னர் எடுத்து காமிச்ச விஷயமும் நிக்சனுக்கு. அப்புறம் ஒரு டாஸ்கில் பிராவோ கிட்டேயே நான் அடல்ட் 18+ ஜோக்ஸ்லாம் நான் போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாக தைரியமாக வர சொன்னாங்க. ஆனால் அந்த தைரியம் இப்போ எங்கே போச்சுன்னு தெரியல. ரீஎன்ட்ரியில் வந்து பிராவோ கிட்டே சாரி கேட்குறாங்க, நான் அப்படி சொல்லியிருக்க கூடாது, தப்பு அப்படின்னு. இந்த மாதிரி பூர்ணிமா பற்றி அடிக்கிட்டே போகலாங்க, அவ்வளோ இருக்குது பேசுறதுக்கு. ஆனால் நமக்கு அவங்கள பற்றி வேணாம், ஏன்னா because அவங்கள பற்றி நமக்கு தெரியும் அவங்க இப்படி தான் அப்படின்னு. ரவீனா தானே தப்பாக போட்டு கொடுத்தாங்க. இப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. தப்பான கமெண்ட்ஸ் பாஸ் பண்ணுறாராம், அதுவும் ரவீனாவோட அருணா கொடி பற்றி ஒரு தப்பான கமெண்ட் பாஸ் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு கமல் சார்கிட்ட ரவீனா சொன்னாங்க. அந்த இஷ்யூவில் மட்டும் நமக்கு கிளாரிட்டி கிடைக்காம இருந்துச்சுங்க. ஆனால் அதுக்கப்புறம் யுகேந்திரன் ஒரு இன்டர்வியூவில் என்ன சொல்லியிருந்தாருன்னா, அந்த அருணாக்கொடி பற்றி பேசினப்போ நானும் அந்த இடத்துல லைவாக இருந்தேன். பிரதீப் என்ன சொன்னார்னா, அருணாக்கொடி எடுத்து உள்ளாரோடு இது வந்து கேமரா இருக்குது இங்கே ஃபுல்லாகவே, அது எல்லாமே டெலிகாஸ்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ரவீனாவோட நல்லதுக்கு தான் சொன்னார். ஆனால் அதை அவங்க வந்து தப்பாக யூஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்களோட கேவலமான ஸ்ட்ராட்டஜியை யுகேந்திரன் எக்ஸ்போஸ் பண்ணிட்டாரு. ரவீனாவை சொல்லிட்டோம் இல்லையா, அடுத்து மணி கிட்ட வருவோம். மணி வந்து சம்மந்தமே இல்லாமல் ஏதோ சொல்லிட்டு கடைசியாக சார் இப்போ கூட பாத்ரூம் போகிறப்ப லாக் போடாமல் போயிட்டு இருக்காரு சார், இதே மாதிரி நிறைய டைம் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் அந்த பாத்ரூமில் லாக் இருக்கான்னு பாருங்க மணி, அப்புறம் வந்து நீங்கள் மற்ற பற்றி பேசுவீங்க. அந்த பாத்ரூம்க்கு டோரில் லாக்கே இல்லைங்களாங்க. இதே மாதிரி ஒரு இன்சிடென்ட் சீசன் 3ல சாண்டி பண்ணியிருப்பார். பட் அந்த இன்சிடென்ட்டை ரொம்ப கேஷுவலாக கூலாக காமாக ஹேண்டில் பண்ண கமல் சார் இந்த இஷ்யூவை ஏன் அப்படியே பெருசாக எக்ஸ்போஸ் பண்ணி இது ஒரு தேச துரோகம் பண்ணுற மாதிரி பண்ணாருன்னு நமக்கு தெரியல. அந்த ஹீட் ஆஃப் the மொமெண்ட்டில் யார் என்ன சொன்னாலுமே எல்லாமே கரெக்ட் அப்படின்ற மாதிரி அக்செப்ட் பண்ணிட்டு அவருக்கு ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பிட்டாங்க. அதுதான் ஆக்சுவலாக நடந்ததாங்க. ஜோவிகாவும் அதே தான் சொல்கிறாங்க, தப்பான கமெண்ட்ஸ் பாஸ் பண்ணுறாரு அப்படின்னு. ஜோவிகா கிட்ட பர்சனலாக அவர் எதுவுமே பேசவே கிடையாதுங்க தப்பாலாம். ரேங்கிங் டாஸ்கில் ஜோவிகாவை நாயின்னு சொல்லி திட்டிடுவார். பட் அது யாருக்குமே கேட்காது. பட் அவர் அவங்கள திட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபர்ஸ்ட் பிளேஸை விட்டு கொடுத்துட்டு போயிடுவார். அப்படிப்பட்ட ஒரு ஆள் மேலே வந்து இப்படி ஒரு பொய்யான கேஸ் போடுறது வந்து ரொம்ப ரொம்ப தப்புங்க, மன்னிக்கவே முடியல. இப்போ ரீஎன்ட்ரியில் விஷ்ணு அண்ட் தினேஷ் கிட்டலாம் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, இங்கே உள்ளார இருக்க கண்டஸ்டன்ஸை விட ஹெல்மெட் ஆன போய் கண்டஸ்டன்ஸ்க்கே ஃபேன்ஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்காங்க அப்படின்னு இன்டெரக்டாக பிரதீப்பை வேற ஹிண்ட் பண்ணுறாங்க. அவங்க தப்பான கமெண்ட்ஸ்னு மீன் பண்ணது வந்து கூல் சுரேஷ் அப்போ சம்மந்தமே இல்லாமல் 2-3 வார்த்தையை போட்டு விட்டுருவாரு அந்த பெல் டாஸ்க் அப்போ. அதெல்லாமே உண்மை நினச்சி அவங்களும் வந்து உளறிடுவாங்க. அதுதான் அங்கே நடந்த இன்சிடென்ட். விக்ரம் பற்றி நம்ம சொல்லவே தேவையில்லைங்க. அவருக்கு வந்து எந்த புரிதலுமே கிடையாது, ஒரு தெளிவும் இல்லை அவருக்கு. அவங்க தங்கச்சியை ஃபீல் பண்ணி ஸ்டோரி போகிற அளவுக்கு இப்போ போயிருக்குது. நம்ம பேரண்ட்ஸை பற்றி தப்பாக பேசியிருக்காங்களே, நம்ம தங்கச்சியை பற்றி தப்பாக பேசியிருக்காங்க, அண்ட் நம்ம வெளியே போகிறப்போ நம்மளை அவ்வளோ இன்சல்ட் பண்ணி வெளியே அனுப்புனாங்க, நம்மளை கரப்பாம்பூச்சி அப்படின்னு சொல்லி டேக் பண்ணாங்க, இன்னும் ஏகப்பட்டதாக நம்மளை தப்பாக டேக் பண்ணி வெளியே அனுப்பியிருக்காங்க. அவங்க கிட்ட போயிட்டு அகைன் சாரின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சிட்டு சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்காரு இன்னமும். அண்ட் கேட்ட கொஷினுக்கு கரெக்டாக ஆன்சர் பண்ணாமல் எதேதோ மழுப்பிட்டு இருப்பாரு. அதை கமல் சாரும் ஒரு டைம் நல்லாவே திட்டி விட்டார். ஸோ விக்ரம் என்ன ரீசன் சொல்லியிருந்தாலும் அது வந்து அவ்வளோ ப்ரொடக்டிவாக இருந்திருக்காது. அண்ட் அது ஃபால்ஸாக தான் இருந்திருக்கும். அந்த கேங்க்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காக ஏதோ ஒரு ரீசன் எடுத்து சொல்கிறாருங்க. மிளகா பொடி தூவிடும்னு பிரதீப் சொன்னதை எடுத்து சொல்லிட்டு இருக்காரு. அவர் எதுக்கு சொன்னார்னா அந்த கேமுக்காக அவர் சொன்னார். அந்த பெல் டாஸ்கில் இவங்க எதோ பண்ணி சும்மா ஆட்டி விட்டு அந்த மாதிரிலாம் பண்ணி அந்த பெல் அடிக்க வச்சு தோக்க வைக்கிறாங்க, அதுக்கு நான் மிளகா பொடி தூக்கிட்டு வந்து போட்டுருவேன் அப்படின்னு சொன்னார். அதே ஒரு பெரிய இஷ்யூவாக எடுத்து அதெல்லாம் பேசிட்டு இருக்காரு. அதே கேஸ் தான் அக்ஷயாவுமே. அவங்களுக்கு எதுவுமே நடக்கல, சும்மா அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் தூக்கிட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் 2 நாள் கழிச்சு வெளியே பேசிட்டு இருக்காங்க. அவர் எங்கிட்ட அந்த மாதிரிலாம் எதுவும் நடந்துக்கல தப்பாலாம் அப்படின்னப்போ மாயான் பூர்ணிமா என்ன சொல்றாங்க, உனக்கு அது தெரிஞ்சிருக்காது அப்படின்றாங்க. அது எப்படிங்க தெரியாது? ஸோ இந்த மாதிரி ஒரு 4-5 பேர் வந்து நம்ம எதுக்கு தூக்கணும் அப்படின்னு தெரியாத சும்மா தூக்குனாலுங்களாம் இருக்காங்க. அதில் ஒரு ஆள் தான் கானா பாலாவும். நீ போய் இவனை லவ் பண்ணு, அப்போதான் உனக்கு கண்டென்ட் கிடைக்கும், நீ அவனை லவ் பண்ணு இன்னும் நிறைய கண்டென்ட் கிடைக்கும் அப்படின்லாம் சொல்றாரு சார் அப்படின்னு சொல்லிட்டு விஷ்ணு சொல்லி பிரதீப்பை நாமினேட் பண்ணாரு. ஆனால் விஷ்ணு என்ன பண்ணாரு, ஃபர்ஸ்ட் வீக் அனன்யா கிட்ட போயிட்டு நம்ம 2 பேர் லவ் பண்ணலாம், அது நல்லா கண்டென்ட் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. அண்ட் அவங்க கொஞ்சம் ரகடாக இருக்கிறதுனால அவங்க கிட்ட இருந்து டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிட்டு பூர்ணிமாவை போய் பிடிச்சிட்டாரு. பூர்ணிமா கிட்டேயும் கரெக்டாக இருந்தாரா? அப்பப்போ சண்டை போடுறது, வேற போய் வெளியே பேசிகிட்டு இருக்கிறது, திருப்பி வந்து மறுபடியும் ஒட்டிக்கிறது, அப்படியே தான் ஃபுல் சீசனும் போயிருந்துருக்கு. ஏதோ ஸ்டார்டிங்கில் அப்படி இருந்தாலுமே கடைசியில் ஒரு 10 நாள் 20 நாள் இருக்கப்போ ஏதோ லைட்டாக பொழைச்சிக்கிட்டாரு. அடுத்துதாங்க மெயினான ஒரு ஆள் நிக்சன். நைட் தூங்கி எந்திரிச்சு பார்த்தாராம். அப்போ வந்து ஐஷு கிட்ட வெளியே பேசிகிட்டு இருந்தாராம். அது அவருக்கு பிடிக்கலையாம். ஐஷு ஏதாச்சும் பண்ணிட்டு வரேன்னு சொல்லி பயப்படுறாராம். அதனால பிரதீப்க்கு ரெட் கார்டு கொடுத்துருக்காராம். இதெல்லாம் ஒரு ரீசன்னு சொல்லி அவர் கமல் சார்ட்ட சொல்லி அவரை எலிமினேட் பண்ணாருங்க. இதுக்கு பேர் ரீசன் இல்லை, அல்சர். Because Pradeep கிட்ட அவங்க நல்லா பேசிட்டு இருந்ததால இது நிக்சனுக்கு பிடிக்கவே இல்லை. ஏன்னா நிக்சன் அப்பா அவங்கள லவ் பண்ணிட்டு இருந்தார் இல்லையா ஐஷுவை. அவர் பண்ண எதுவுமே அவருக்கு தப்பாலாம் தெரியாதுங்க. ஆனால் ஐஷு கிட்ட பேசுறது வந்து மிகப்பெரிய தப்பாக தெரிஞ்சு அது ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்புற அளவுக்கு ஒரு பெரிய மிஸ்டேக்காக மாறிடுச்சு. அது அப்படிதான் அவங்களும் போர்ட்ரே பண்ணியிருந்தாங்க நமக்கு. ஆனால் கடைசியாக போகிறப்போ பிரதீப் சூப்பராக ஒன்று சொல்லிட்டு போனாருங்க. ஒரு பொண்ணோட வாழ்க்கையை அழிச்சிட்டு நீலாம் வந்து பேசுறியா அப்படின்னு கேட்டது வேற லெவலில் இருந்துச்சுங்க. கரெக்டாகவே கேட்டார். ஜென்ரலாக நமக்கு பிடிச்ச பொண்ணு பிரதீப்பை பிடிச்சிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு பயந்து போய் ரெட் கார்டு தூக்கின ஆளுங்க 3 பேர், விஷ்ணு, நிக்சன் அண்ட் விக்ரம். இப்படிலாமா பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுக்காக தாங்க பண்ணாங்க அவங்க. ஃபைனலாக ஆர்ஜே பிராவோங்க. அவர் வந்து அவர் தப்பை இப்போ தான் ரியலைஸ் பண்ணுறாருங்க. நேற்று எபிசோடில் அதை பேசியிருக்காரு அர்ச்சனா கிட்ட. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த 6 பொண்ணுங்களை நம்பினா நான் ரெட் கார்டு தூக்குனேன், ஆனால் இவங்க இப்படி பண்ணுவாங்கன்னு நினைக்கல, நான் யோசிச்சிருக்கணும், கமல் சார் கேட்டப்போ இல்லை சார் நான் இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கணும், அண்ட் ரெட் கார்டு நான் தூக்கியிருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி லைவ் ஷோவில் நேற்று பேசிட்டாருங்க. அதெல்லாம் நமக்கு டிவியில் போய் போடுவாங்களா? டிவிலாம் போடல, 24/7 வந்துச்சுங்க. பிரதீப் ஃபேன்ஸ் அவர் அட்டாக் பண்ணதால அவர் இப்படி மாறிட்டாரா இல்லை உண்மையாகவே ரியலைஸ் பண்ணி பேசுகிறாரா அதெல்லாம் நமக்கு தெரியல. But somehow he realised it and said it in the live show. அது வந்து நமக்கு ஹாப்பியாக இருந்துச்சுங்க. இது எல்லாத்துக்கும் முக்கியமான ரீசன் வந்து கூல் சுரேஷ் அண்ட் மாயா தாங்க. கூல் சுரேஷ் பெல் டாஸ்க்ல இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆனது மாயா கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணி அதை வேற ஒரு இஷ்யூவை எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இப்படிலாம் ஒரு கேவலமான ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணி கேம் விளையாடின மாயா இன்னைக்கு ஃபைனல்ஸ் வரைக்கும் வந்திருக்காங்க. நீங்கள் சொல்லலாம் மாயா பண்ணதும் ஸ்ட்ராட்டஜி தான் அப்படின்னு. பட் ஸ்ட்ராட்டஜி இருக்கலாங்க, பட் அதில் வந்து ஒரு எத்திக்ஸ் இருக்கணும், லைக் which Pradeep had. அதுதான் வந்து வின்னருக்கான அழகு. ஸோ மக்கள் மனசில் என்றைக்குமே பிரதீப் இருப்பார். அண்ட் அவர் தான் bigg boss season 7 தமிழோட டைட்டில் WINNER. ஃபர்ஸ்ட் வீக்கில் மக்கள் என்ன புரிஞ்சிக்கவே மாட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு கண்ணீர் விட்ட பிரதீப்க்கு இன்னைக்கு கோடிக்கணக்கான பேர் வந்து அவருக்கு ஃபேன்ஸாக மாறியிருக்காங்க. அண்ட் ட்விட்டரில் அவர் போடுற ஒவ்வொரு ட்வீட் அண்ட் ரெஸ்பான்ஸ் எல்லாமே பயங்கரமாக வந்துட்டு இருக்குங்க. இன்ஃபேக்ட் இப்பவுமே ஷோ ரன் ஆகிறதுக்கு காரணமே அவர் மட்டும்தான். ஷோவோட எண்டுக்கே வந்துட்டோம். ஆனால் இப்போவுமே பிரதீப்போட நேம் வச்சு தான் அந்த கேம் அங்கே மூவ் ஆகிட்டு இருக்குது. அந்த அளவுக்கு அவர் மக்கள் மனசில் ஒரு பெரிய இடம் பிடிச்சிட்டாரு. அண்ட் அவரோட எலிமினேஷன் அப்போ கண்ணீர் விடாத ஆளே இல்லைங்க. ஸோ யார் இந்த டைட்டில் ஜெயிச்சாலும் தோத்தாலும் சரி, நம்மளோட டைட்டில் WINNER எப்போவுமே பிரதீப் தாங்க. We love you Pradeep and all the best for your future.